Hi friends, welcome back to my channel. ரொம்பவே சிம்பிளாகவும் ஈஸியாகவும் பண்ணுற மாதிரியான ஒரு கட்லெட் ரெசிபி தான். அவல் வச்சு தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். இதுக்கு வந்து ப்ரெட் க்ரம்ஸ் அந்த மாதிரி எதுவுமே வேண்டாம். நம்ம வந்து ஈஸியாக வந்து பண்ணிடலாம். கொஞ்சம் பொருள் தான் நம்ம இதில் வந்து ஆட் பண்ணாலே போதும். வீட்டில் இருக்கக்கூடிய உருளைக்கிழங்கு, அப்புறம் கேரட்டு, இதெல்லாம் போட்டு தான் நம்ம வந்து ஈஸியாக வந்து பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுல் எடுத்துடுங்க. பவுல் எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு அவல். நான் எடுத்துருக்கக்கூடிய அவல் வந்து லைட்டாக வந்து சிவப்பு கலர் அவல் தான். இதை வந்து போட்டுட்டு ஒரு 2 தண்ணி நல்லா வந்து கழுவிட்டு அந்த தண்ணி வந்து தூர ஊற்றிடுங்க. இது வந்து கட்டியான அவல் கிடையாது, கொஞ்சம் லேசான அவல் தான். நம்ம வந்து கழுவிட்டு இந்த தண்ணியை வந்து தூர ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சாலே போதும், அது நல்லா வந்து ஊறிடும். ரொம்ப 10 நிமிஷம் ஊறணும் அந்த மாதிரிலாம் இல்லை, உடனே வந்து ஊறிடும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஊறிட்டு இப்போ இதில் வந்து நம்ம வந்து ஒரு பாதி கேரட்டு, மல்லிக்கீரை வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூடவே போட்டுடலாம். இது கூட போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளியும் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன மீடியம் சைஸ் உள்ளி வந்து பொடியாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூடவே போட்டுடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா பேஸ்ட்டாக போட்டுவிடுங்க, இடிச்சிருந்தா இடித்து போட்டுவிடுங்க. இப்போ வந்து ஒரே ஒரு உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு நல்லா வந்து மேஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூடவே நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு போடும்போது அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதுக்காக தான். இப்போ அதையும் போட்டாச்சு. போட்டுட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு உப்பு போட்டுக்கிடலாம். உப்பு போட்டுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இறைச்சி மசாலா பொடி, கரம் மசாலா பொடி அதையும் போட்டுட்டு கூடவே கொஞ்சம் நல்லா வந்து இது எல்லாமே ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் ஆகுறதுக்காக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் அரிசி மாவு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. நீங்கள் வந்து அரிசி மாவுக்கு பதிலாக வந்து கார்ன்ஃப்ளவர் கூட வந்து யூஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ அதையும் போட்டு நல்லா வந்து பிசைஞ்சிடுங்க. தண்ணி ரொம்ப வந்து தேவைப்படாது, அப்படியே தேவைப்பட்டுச்சுன்னா லைட்டாக வந்து தொளிச்சு மட்டும் விட்டுடுங்க. இப்போ வந்து இதை வந்து நம்ம வந்து நம்மளுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அதே மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துடுங்க. இப்போ இதுக்கு வந்து மேலே வந்து ஒரு பேட்டருக்கு வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு மைதா மாவு, இது வந்து சில்லி ஃப்ளேக்ஸு, கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுவிடுங்க. வத்தலை வந்து அரைச்சி போட்டால் கூட போதும். லைட்டாக வந்து உப்பு, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஒரு திக்கான பேட்டராட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இதில் வந்து நம்ம வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம வந்து ஆல்ரெடி வந்து பிடிச்சி வச்சுருந்த அந்த கட்லெட்டை வந்து இதில் லைட்டாக டிப் பண்ணி நம்ம வந்து ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். எண்ணெயில் வந்து பொரிச்சிலாம் எடுக்க போகிறதில்ல, ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். எனக்கு வந்து கரெக்டாக அந்த 1/4 கப்பு மாவு வந்து கரெக்டாக இருந்துச்சு எல்லாத்துக்குமே. இப்போ வந்து லைட்டாக வந்து டிப் பண்ணி எடுத்துடுங்க. எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா அடுப்பில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வந்து ஊற்றி வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம வந்து எடுத்து போட்டுடலாம். எண்ணெய் வந்து வேணும்னா லைட்டாக வந்து சுற்றி வந்து கூட கொஞ்சம் நம்ம வந்து ஊற்றிக்கிடலாம். ஊற்றிட்டு இதை வந்து திருப்பி போட்டுக்கிடலாம். ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணி எடுத்துடுங்க. அப்போ தான் உள்ளாடியும் நல்லா வந்து வெந்து நல்லாயிருக்கும். அதனால தான் இப்போ வந்து எல்லாமே வெந்துருச்சு. இதை வந்து நம்ம வந்து எடுத்துடலாம். இது வந்து நம்ம வந்து சும்மாவும் சாப்பிடலன்னா, அப்படி இல்லைன்னா நம்ம வந்து தக்காளி சாஸ் கூட வச்சு கூட சாப்பிடலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.